அன்பர்களே வணக்கம். Anmigatthin Kathalan, நான் உங்கள் அன்பு நண்பன் அவனி செந்தில். ஓர் புதிய தலைப்பு, இந்த கிழமைகளில் இதை செய்யாதீர்கள். பொதுவாக வாரத்தின் ஏழு நாட்கள், அதில் ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு நாள் வீதம் ஏழு நாட்கள் ஏழு கிரகங்கள் என பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் ராகு கேது நிழல் கிரகம் என்பதால் நாளொன்றிற்கு ஒன்றரை மணி நேரம் என ராகு காலம் யமகண்டம் என அழைக்கப்படுகிறது. இதில் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு காரகம் என பிரித்து அந்த கிரகங்களின் செயலுக்கு ஏற்ப செய்வது சாதகமாக அமையும். அதற்கு எதிர்மறையாக செய்யும் பொழுது நம்மை அறியாமலேயே வறுமை, ஏழ்மை, கடன், நிம்மதியின்மை என பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஆளாகிறோம். ஆகையால் நான் கூறும் இந்த கிழமைகளில் சில விஷயங்களின் மூலம் நம்மை நாமே மாற்றிக்கொள்ளலாம். திங்கட்கிழமை தானியங்களை விற்கவோ தானம் செய்யவோ கூடாது. செவ்வாய்க்கிழமை நிலம் வாங்க விற்க பேச்சுவார்த்தைகள் கூடாது. புதன்கிழமை எந்த நல்ல காரியத்தையும் செய்யலாம் என்றாலும் பிற உயிரினங்களை துன்புறுத்துதல் கூடாது. வியாழக்கிழமை எந்த ஒரு கர்ம காரியங்களையும் செய்யக்கூடாது, கடன் வாங்க கூடாது. வெள்ளிக்கிழமை நகை அடகு வைப்பது, பிறரிடம் இரவல் வாங்குவது கூடாது. மேலும் நகைகள், கொலுசுகள், மோதிரம், மெட்டி இவைகளை பிறருக்கு தானமாகவோ அல்லது தன் உடல் அங்கத்திலிருந்து கலட்டுதல் கூடாது. சனிக்கிழமை புது துணிகளை அணியவோ வாங்கவோ கூடாது. மேலும் எள்ளு ஆட்டக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை கடலை, தேங்காய் போன்றவை எண்ணெய் வித்துக்கள் ஆட்டக்கூடாது. அல் அடுத்தவர்களுக்கு தானமாகவும் கொடுக்கக்கூடாது. இவ்வாறு செய்தால் என்ன ஆகும் என்றால் அந்தந்த நாட்களில் உள்ள பொருட்கள் மீண்டும் கை சேராது. வறுமை, தரித்திரம் போன்றவைகள் ஏற்படுவதை நம் அனுபவத்திலேயே காணலாம் என்று கூறி மீண்டும் ஓர் பதிவில் சந்திப்போம் என அன்புடன் உங்கள் அன்பு நண்பன் செந்தில்.